சட்டுன்னு 10 நிமிஷத்தில் எண்ணெய், உப்பு, உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். சட்டுன்னு பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவிட்டேன். இந்த ஒரு முறை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நான் பஜ்ஜி கட்டை எடுத்திருக்கேன். பஜ்ஜி கட்டையில் நாம் சிப்ஸுக்கு பஜ்ஜிக்கு எல்லாத்துக்கும் சீவுவோங்க இல்லையா, அந்த மாதிரி உருளைக்கிழங்க சீவிக்கலாம். இந்த திக்னஸுக்கு சீவுறேன் பாருங்க. இந்த மாதிரி சீவினதை இப்படி நம்ம அடுக்கிக்கலாம். இந்த மாதிரி அடுக்கியாச்சு. அடுக்கினதை நம்ம நறுக்கிக்கலாம். நல்லா நீள நீளமாக இப்படி நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நம்மளுக்கு நீட் நீட்டாக இருக்கணும். நம்ம நறுக்குனதை நல்லா இன்னொரு முறை அழைச்சி சுத்தமாக எடுத்துடலாம். காட்டன் துணி ஒன்று எடுத்துகிட்டு இந்த ஈரத்தெல்லாம் ரஃப்பாக அப்படி தொடச்சிடலாம். இந்த மாதிரி தொடச்சிடலாம். தொடச்சிட்டு நல்லா பாத்திரத்தில் எண்ணெய் சூடேறட்டும். பாருங்கள், எண்ணெய் சூடேறிச்சாங்க ஒன்று போட்டு செக் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிறத அப்படியே இதில் சேர்த்திடலாம். நமக்கு 10 நிமிஷம் கூட தேவைப்படாது. ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிற ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. இது வேகிறதுக்கும் ரொம்ப நேரம் நமக்கு டைம் எடுக்காது. நல்லா சட்டுன்னு வெந்துடும்.
திரும்ப கொஞ்சம் நல்லா எண்ணெய் சூடானோடனே இதை நம்ம அப்படியே சேர்த்திக்கலாம். நம்ம தனியாக எடுத்துட்டு பொரிக்கணுன்றதில்ல. ஒரு 2 நிமிஷம் அதை எடுத்துட்டு திரும்ப அதுலேயே இன்னொரு முறை இந்த மாதிரி ஒரு 3 முறை போட்டாங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நம்மளுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு, குச்சி குச்சி சிப்ஸு ரெடி ஆயிரும். நம்ம பசங்க ஸ்கூல்லேருந்து வராங்க, 4 மணிக்கு ஸ்கூல் விட்டாங்கன்னா 4:10க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அவங்க வர்றதுக்குள்ளேயே சட்டுன்னு சமைச்சிடலாம். நல்லா கலர் திரும்பி வருது பாருங்கள். கொஞ்சம் தீ குறைச்சிக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு பபிள்ஸு குறைஞ்சிருச்சு, கலரும் நல்லா திரும்பி வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடி விட்டுடலாம். பாருங்க, நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரி மொறு மொறுன்னு நமக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு ரெடி ஆயிருச்சு. நம்ம நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாமே இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்துட்டா நல்லா மொறு மொறுன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸு சட்டு புட்டுன்னு ரெடி ஆயிரும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவை கொடுக்கலாமா? மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை, அரை ஸ்பூன் தூளுப்பு, ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன். இதை நல்லா பொடி பண்ணிக்கலாம். தூள் பண்ணியாச்சு. நம்ம தூள் பண்ணோம் இல்லையா, அதை இதில் சேர்த்திடலாம். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நல்லா பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு சட்டு புட்டுன்னு ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு டைம் இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம ஏர் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு வச்சுக்கணும்னா நமக்கு யூஸ் ஆகும். எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியேவும் சாப்பிட்லாம், இந்த மாதிரியும் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா என்னுடைய ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மறக்காமல் ஒரு லைக்கு கமெண்ட் பண்ணிட்டு போங்க பார்க்கலாம். அதேமாதிரி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி என் வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாய் பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சூப்பர். மழைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நல்ல ஒரு ஸ்நாக்ஸு, சட்டு புட்டு ஸ்நாக்ஸு. பாய் உறவுகளே.